Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் 9ஆம் தேதி 2025 தோராயமா மாலை 4:12 அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். 4:12க்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை 9, 10 தோராயமா ஜூலை 9 இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்காரு. அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப துளாராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் 3 மற்றும் 6க்கு அதிபன். அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப என்ன உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னா பாக்கிய குருவா வந்து 9ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப பாக்கிய குருவா வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எல்லா விதத்திலயும் உங்களுக்கு அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றத ஒன்னத்தை ஏற்படுத்துவான். அதுக்கும் மேல குருனோட பார்வை 1ஆம் பாவம் சுயஸ்தானத்துல இருக்கிறதுனால ஆல்ரெடி துலாம் ரொம்ப பர்ஃபெக்ஷன், இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷனா, இன்னும் கொஞ்சம் நல்லவங்களா, இன்னும் கொஞ்சம் நேர்மையா அப்படி மாறிடுவாங்க. அதுக்கும் மேல இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்கிய குருவா இருந்து பாக்குறதுனால தம்பி தங்கச்சி இவங்களோட சப்போர்ட், ஃபேவர்னஸ், அவங்களோட சப்போர்ட்ன்றது எக்கனாமிக்கலி இருக்கலாம், மாரலி இருக்கலாம், மென்டலி இருக்கலாம், பிசிக்கலி இருக்கலாம், இது எல்லாமே வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல பாக்கிய குருவா இருந்து 5ஆம் பாவத்தை பார்க்காரு. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்ம பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம், மனப்பதட்டம், மன நிம்மதி இல்லாததனம் எல்லாமே மாறும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது நம்மளுக்கு வரணும் அப்படின்னு இருந்தா வரத்துக்கான பிராப்தத்தையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதுதான் வந்து பாருங்க இந்த பாக்கிய குரு நம்மளுக்கு செய்யக்கூடிய நல்லது. இந்த அஸ்தங்க குரு என்னங்க பண்ணுவாரு? அஸ்தங்க குருவும் சேம் தாங்க பண்ணுவாரு. ஆனா 100% இப்ப நான் எனர்ஜியா பேசுறேன், இன்னும் ஒரு 2 மணி நேரம் பேசின பின்னாடி என்னோட எனர்ஜி குறைஞ்சிடும் இல்லைங்களா, நான் ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன். இப்ப நான் காலையில இருந்து பேசிக்கிறேன், நான் கொஞ்சம் டயர்டா தான் பேசுறேன். அந்த மாதிரி குருவும் டயர்ட் ஆகி அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் கம்மியா கொடுப்பார். 100% பலன் கொடுக்கணும் அப்படின்னா 50% பலன் தான் கொடுப்பாரு. இது ஒரு மாச காலகட்டம் தான். ஒரு மாசம் கழிச்சு 100% முழுசும் கொடுப்பாரு. கவலையே வேண்டாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த குரு பயிற்சி ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது, எல்லா பயிற்சியுமே நல்லா இருக்கிறது ரிஷபம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா துலாம் தான். சோ 2.5 வருஷமே உங்க கையில இருக்கு, பெருசா கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, பரிகாரம் ஏதாவது இந்த அஸ்தங்க குருக்கு பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு மாதத்துல ஒரு முறையேன்னு குருவனோட கஷேத்திரம் ஏதாவது போக முடியும் அப்படின்னா போங்க. ஓகேங்களா? கும்பகோணத்துக்கு பக்கத்துல குருஷேத்திரம் போக முடியும் அப்படின்னாலும் போங்க. இல்ல அப்படின்னா சென்னையில இருக்கவங்களா இருந்தா இந்த திருவலிதாயம், இந்த பாடி சரவணா ஸ்டோர்ஸ்க்கு பின்னாடியே இருக்கு, ஒரு முறை அங்க போயிட்டு வாங்க. இல்லைங்க நாங்க வந்து திருநெல்வேலியில இருக்கோம், நாகர்கோயில்ல இருக்கோம், நாங்க மும்பையில இருக்கோம், டெல்லியில இருக்கோம். ரொம்ப சிம்பிளான விஷயம். பக்கத்துல ஈசன் கோயில் எது இருக்கு, ஈசன் கோயில போயிட்டு ஈசனை பார்த்துட்டு வாங்க, எல்லாமே நல்லது நடக்கும். கவலையப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.